O T P issue. அதாவது என்னடா இது, இவ்வளோ நாள் பேமெண்ட் இஷ்யூவாக இருந்தது, இப்போ என்னடா ஓடிபி இஷ்யூவாக இருக்குது அப்படின்ட்டு நம்மள எப்பயுமே ஒரு பதட்டமாகவே வச்சுக்குது இல்லை. டென்ஷன் வேண்டாம். நாம் அனைவரும் ஒன்று கூடி பயணிப்பது நமது Globe Star P P M Ramesh YouTube channel. வணக்கம் எனதருமை myv three ads மற்றும் யூடியூப் சொந்தங்களே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பேமெண்ட் வித் ஓடிபி. இது ரெண்டு சப்ஜெக்டையும் பார்த்துருவோம். பேமெண்ட் வந்து எப்படின்னா, ஏற்கனவே ரெண்டாவது மாதம் ஆட் பார்த்து மூணாவது மாதம் இது சிஎம் எல்லாருக்குமே இது தகும். நான் வந்து சொல்கிறது ஓஎம்லேருந்து பிஎம்லேருந்து சிஎம் வரைக்குமே இதுதான். ரெண்டாவது மாதம் வரைக்கும் விளம்பரம் பார்த்துட்டு மூணாவது மாதம் நம்ம வித்ரா கொடுத்துருப்போம். நம்ம கம்பெனி பேமெண்ட்டு வந்து ஸ்டாப் பண்ணது மூணாவது மாதம், சரிங்களா? அதில் வந்து எல்லாருக்கும் பெண்டிங்கில் இருந்திருக்கும். பெண்டிங்கிறது முதல் புரிஞ்சுங்க. அந்த டைம் போட்ட சிம்பிள் ஓகே ஆயிடுச்சுன்னா தம்ஸ்அப் போகிறோம். இது என்னடா அப்படின்னா, இந்த நம்மளுக்கு பேமெண்ட் வந்ததுக்கப்புறம், நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் பதினஞ்சுலேருந்து இருபது நாள் டைம் எடுக்கும் அந்த டைம் பி சிம்பிள் மாறுறதுக்கு. கொடுக்க முடியாது, நீங்கள் டைம் பி சிம்பிள் இருக்க வரைக்கும் கொடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க இருக்கும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஓஎம்லேருந்து பிஎம்லேருந்து சிஎம் வரைக்கும் எல்லாருமே இப்போது சின்ன சின்ன பேமெண்ட் எல்லாருக்கும் வந்துருக்கும். அந்த டைமில் கம்மியாக கொடுத்துருப்பீங்க, சின்ன சின்ன பேமெண்ட் எல்லாருக்கும் வந்திருக்கும். இப்போது பேமெண்ட் கைக்கு வந்துருச்சு. கைக்கு வந்தவங்களுக்கும் ஒரு டவுட்டு, என்ன சார் நான் எங்களுக்கு வந்துருச்சு, பட் நாங்கள் திருப்பி மிச்சம் இருக்கிற பணத்தை வித்ரா கொடுக்குறோம், ஓடிபி அப்செட் ஆக மாட்டேது, ஓடிபி வரல அப்படின்றீங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக வராது. ஏன்னா அந்த டைம் சிம்பிள் போகிறதுக்கே பதினஞ்சு இருபது நாள் டைம் எடுக்கும். நீங்கள் அது வரைக்கும் விளம்பரத்தை பார்த்துட்டுருங்க. அதையும் சேர்த்து மொத்தமாக அந்த டைம் சிம்பிள் போனதுக்கப்புறம் சேர்த்து மொத்தமாக கொடுங்க, அப்போ தான் அப்செட் பண்ணும். இது மொதல் புரிஞ்சுங்க ஒரு விஷயம். இது இது யாருனாலுமே எல்லாருக்குமே தகும், சிஎம் வரைக்கும் எல்லாருக்குமே தகும். Next O T P issue. அவங்களுக்கு ஒரு இது என்னென்னா, ஓடிபி கொடுத்து சென்ட்டுன்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு ஓடிபி எங்கேயும் போகாது, உங்கள் மொபைலில் தான் இருக்கும். ஓடிபி சென்ட்டுன்னு வரலன்னா அதுக்கு வந்து இஷ்யூ என்னென்னா மொத்த அழுத்தம். அதாவது எப்படின்னா, நேற்று தான் ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதாவது ஓடிபி, அதாவது வித்ரா கொடுக்கலான்னு நேற்று தான் சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே நாமும் நம்ம எல்லாரும் காஞ்ச மாடு கம்மா குழாயில் பூந்த மாதிரி தான் எல்லாரும் மொத்தமாக அந்த ஒரு ஆப்பை போய் அழுத்தும் போது என்னாகும், அவ்வளோ அழுத்தமானோடனே ஆப்பை திணற ஆரம்பிச்சிடும்ல, அந்த கதையாயிரும். அப்படி ஆகி உங்களுக்கு வராமல் இருந்தால் இருக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் நேரம் ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், ஓடிபி வரும். அப்படி இல்லை பை சான்ஸ் கம்பெனிலேயே ஆப் அந்த ஆப்ஷனை ஆஃப் பண்ணி வச்சுருந்தா தான் வச்சபடி, மற்றபடி ஓடிபி எங்கேயும் போகாது. சென்ட் ஆனதுக்கப்புறம் அது எங்கே போய் எங்கே வந்தாலும் நம்ம மொபைலுக்கு வந்தே ஆகணும். இதுதான் உண்மை. இல்லை சார் எனக்கு ஓடிபி சென்ட் ஆயிடுது, பட் ஓடிபி எனக்கு காட்ட மாட்டுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட மெசேஜ் அந்த இருக்குல்ல மெசேஜ் ஐக்கான், அந்த மெ மெசேஜ் இதை தொடுங்க. தொட்டிங்கன்னா ரைட் சைட் கார்னரில் உங்களோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ இருக்கும். சில பேர் ஃபோட்டோ வச்சுருக்க மாட்டீங்க, அந்த ப்ரொஃபைல் ரவுண்டாக இருக்கும் பாருங்க, அதை தொடுங்க. அதை தொட்டிங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளார ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து அச்சீவ் இருக்கும், அதை விட்டுருங்க. அது செகண்ட் ஆப்ஷன் வந்து ஸ்பேம் அண்டு பிளாக் இருக்கும். அந்த ஸ்பேம் அண்ட் பிளாக் உள்ளார போங்க. உள்ளார போனீங்கன்னா நம்ம நிறையா இருக்கும். அதில் ஏகப்பட்ட ஸ்பேம், நம்மளுக்கு தேவையில்லாத ஸ்பேமில் நிறையா இருக்கும். அதில் நம்ம மைவி த்ரீ ஆட்ஸோட இது உள்ளார இருந்ததுன்னா அதை டச் பண்ணி நாட் ஸ்பேம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து வெளியில் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு மெயின்லேயே பார்த்துக்கலாம். நம்ம மெசேஜோட மெயின்லேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர அளவுக்கு மெயின்லேயே வந்துடும். அதை உங்களுக்கு டோட்டலாகவே ஃபுல்லாக வெளியில் வந்துடும். நீங்கள் அப்புறம் ஓடிபி கொடுக்க கொடுக்க அதில் இருக்கும். நீங்கள் அதில் வந்து பார்த்து எடுத்து சக்ஸஸ் பண்ணிக்கலாம். உங்களோட வித்ட்ரா வந்து அப்புறம் சார் சொன்ன அந்த டைமுக்குள்ளார எல்லாருக்குமே வந்து பணம் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும்ட்டு மகிழ்ச்சியுடன் சொல்லிக்கிறேன். வித்ட்ரா கொடுக்காம ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்களே, அவங்க வந்து கொடுங்க. அவங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நான்லாம் கொடுக்குறதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து ரெண்டாவது மாதம் பார்த்த ஆடை மூணாவது மாதம் வித்ட்ரா கொடுத்துட்டோம். வித்ட்ரா கொடுத்தது இன்னும் எங்களுக்கு வரல, பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நான் இன்னும் அதுக்கு அழுத்தம் கொடுக்க நான் விரும்பலை. நான் ட்ரை கூட பண்ணி பார்க்கல. அதுமாதிரி என் ஒய்ஃபுக்கும் பார்த்தேன், அவங்களுக்கும் அந்த டைம் பீஸ் சிம்பிள். அதனால் அது கொடுக்குறது வேஸ்ட்டு. நம்மளுக்கு வந்துடும். பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் திருப்பி எப்படியும் டைம் எடுக்கும். அந்த டைம் சிம்பிள் மாறினதுக்கப்புறம் நம்ம திருப்பி என்ன ஆகிறோம், எலிஜிபிள் கொடுக்குறதுக்கு எலிஜிபிள் ஆகிறோம். திருப்பி உள்ள நம்ம வித்ட்ரா கொடுத்துடலாம். இதுதான் ப்ரொசீஜர். நன்றி, வணக்கம்.